அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு முய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. யசோதையைப் போலே தம்மை பாவித்துக் கொண்டு பெரியாழ்வார் கண்ணபிரானுடைய திருவிளையாடல்கள் அத்தனையும் அனுபவிக்கிறார். அந்த அனுபவமெல்லாம் வழிந்து புறப்பட்ட அந்த சொல்தான் பெரியாழ்வார் திருமொழி என்கின்ற திவ்ய பிரபந்தம். அந்த பெரியாழ்வார் திருமொழியிலே இரண்டாம் பத்திலே முதல் திருமொழி. அந்த திருமொழியிலே கண்ணபிரான் அப்பூச்சி காட்டுகின்ற அந்த நிகழ்ச்சியினை வர்ணித்து பாசுரம் பாடுகிறார். அப்பூச்சி காட்டுதலாவது தன்னோடு விளையாடுகின்ற சிறுவர்களிடத்திலே பயப்படும்படியான சில செயல்களை செய்தல். அவர்கள் பயப்படும்படி அப்படி செய்யக்கூடிய செயலுக்கு அப்பூச்சி காட்டுதல் என்று பெயர். அந்த அப்பூச்சி காட்டுகின்ற திருமொழியிலே இன்றைய தினம் நாம் பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து முதல் திருமொழியினுடைய ஆறாவது பாசுரத்தை அனுபவிக்கிறோம். இந்த ஆறாவது பாசுரத்திலே கண்ணபிரான் செய்த செயல் எல்லாருக்கும் தெரிந்த செயல். அவன் கண்ணபிரான் தயிர், நெய், பால் முதலானவற்றையெல்லாம் களவு செய்து உண்டான் அல்லவா, அதையே சொல்லி அனுபவிக்கிறாள் இந்த பாசுரத்திலே.
செப்பிளமென் முலை தேவகிநங்கைக்கு சொப்படத்தோன்னி துருப்பாடியோம் வைத்தார்.
உப்பவம் பாலும் தயிரும் விழுங்கியா அப்பன் வந்த போச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்போச்சி காட்டுகின்றான்.
கண்ணபிரானை பற்றி கூறுகின்ற அந்த பெரியாழ்வாருடைய திருவாக்கு இது. யசோதா பாவனையிலே சொல்லப்பட்டது என்றாலும் பெரியாழ்வார் எல்லாம் அறிந்தவராகையினாலே அவர் என்ன தெரிவிக்கிறார்? இவன் தேவகி நங்கைக்கு தோன்றியவன், தேவகி நங்கைக்கு பிள்ளையாக பிறந்தவன் என்று முதலிலே தெரிவிக்கிறார். அந்த தேவகி என்பவள் எப்படிப்பட்டவள் என்னால் செப்பிளமென் முலை, செப்பு போன்ற இளம் ஸ்தனங்களை உடையவள் என்று அவளை சொல்லுகிறாள். எதற்காக என்னால் அது கண்ணபிரான் அப்படி பிறந்தவுடனே அங்கேயே அழுது அவன் பால் குடித்திருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அது அவளுடைய துர்பாக்கியத்தாலே நடைபெறாமல் போய்விட்டது என்றிருந்தாலும் கூட அவள் இப்படி கண்ணனை பிள்ளையாக பெறுவதற்கு பாக்கியம் செய்தவள் என்கின்ற குறிப்பு தோன்ற செப்பிளமென் முலை தேவகி என்று அந்த தேவகியை அப்படி வர்ணித்தார். அந்த தேவகியை மேலே நங்கை என்கிற சொல்லாலே சொல்லுகிறார். நங்கை என்னால் எல்லா விதத்தாலும் பரிபூர்ணமானவள். அந்த தேவகியானவள் கல்யாண குணங்களெல்லாம் நன்றாக நிறைந்தவள் என்று பொருள். அதற்கு அவளுக்கு என்ன குணம் நிறைந்திருந்தது என்றால், நன்றாக நாம் பார்த்தோமானால் இந்த சரித்திரத்தை அதிலே என்ன தெரிகிறது என்றால், தான் சிறையிலே வாடினாலும் தன்னுடைய பிள்ளையான கண்ணபிரான் சிறையிலே வாடக்கூடாது, கம்சனிடத்திலே அகப்பட்டு கொண்டு அவனுக்கு தீங்கு ஏதும் நேரக்கூடாது என்பதனாலே பிறந்த அடுத்த கணத்திலேயே அவனை பிரிய இசைந்தாள். இப்படி மத்தையோர் எல்லோரும் தன்னுடைய பிள்ளையை அனுபவிக்கும்படியாக தான் விட்டு கொடுத்தாள் அல்லவா தேவகி. ஆகையினாலே அவள் பரிபூர்ணை அல்லவா, குணங்களாலே நிறைந்தவள் அல்லவா, கண்ணனை காத்து கொடுத்தவள் அல்லவா என்கிறபடியினாலே அந்த தேவகியை நங்கை என்கிற சொல்லாலே சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே. அதற்கும் மேலே தேவகியினிடத்திலே கண்ணபிரான் அவதரித்தான் என்பதை சொல்லும் பொழுது கூட ஆழ்வார் எப்படி தெரிவிக்கிறார் என்னால், சொப்பட தோன்றி. சொப்பட என்றால் என்ன? நன்றாக தோன்றி. தோன்றி என்பதற்கு பிறந்து என்ன அர்த்தம் சொல்லிடலாம். ஆனாலும் அந்த சொப்பட நன்றாக என்னால் என்ன நன்றாக என்பதனுடைய பொருளை ஆச்சாரியர்கள் காட்டுகின்ற பொழுது, முக்கியமாக இங்கே மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்திலே காட்டுகின்ற பொழுது, தேவகி எப்படி பிரார்த்தித்தாளோ அப்படியே பிறந்தானும். அதுதான் ஆச்சரியம். அவள் என்ன பிரார்த்தித்தாள் என்னால், அப்படியே அந்த குழந்தை தனக்கு வந்து பிறக்க வேண்டும். எப்ப பிறக்க வேண்டும் என்றால், பீதாம்பரம் கமலலோச்சன பஞ்சஹேதி சுதகாமியதி காப்பரைவம். ஸ்ரீ பராசர பட்டர் அவர் ஸ்ரீரங்க ராஜஸ்தவத்திலே அருளி செய்கின்றார். எனக்கு பிறக்கப் போகிற குழந்தை பஞ்சாயுதங்களோடு பீதாம்பரத்தோடு வந்து பிறக்க வேண்டும் என்று தேவகி ஆசைப்பட்டாள் என்று தெரிவிக்கிறார். அதே போல அந்த பகவான் வந்து பிறக்கிற பொழுதே அப்படி பஞ்சாயுதங்களோடு வந்து பிறந்தான். அதை தேவகியே சொல்லுகிறாள் அல்லவா, ஜாத்தோசி தேவதேவேஷ சங்கச்சக்கர கதாதர என்று, சங்கச்சக்கரங்களோடு கூடியவனே என்று இந்த பிறந்த அடுத்த கணத்திலே குழந்தையை பார்த்து தேவகி சொல்லுகிற வார்த்தை. ஆகையினாலே தேவகி எப்படி பிரார்த்தித்தாளோ அப்படியே பிறந்தபடியினாலே அவனை சொப்படத் தோன்றி என்று தெரிவிக்கிறார். அதிலேயும் பிறந்து என்று சொன்னாமல் தோன்றி என்று சொன்னதனுடைய அபிப்பிராயம் என்ன என்றால், தேவகி பூர்வ சந்தியாயாம் ஆவிர்பூதம் மகாத்மனா என்று பராசர மகரிஷி தெரிவித்தது போல, இந்த கிழக்கு திக்கிலே சூரியன் உதிக்கிறா போலே இவனும் வந்து பிறந்தான். அதாவது கர்ப்பத்திலிருந்து இவன் பிறந்திருந்தாலும் கூட அந்த கர்ப்ப தோஷம் எதுவுமே இவனுக்கு தட்டவில்லை என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்படி சொப்படத் தோன்றி அப்படி தோன்றினான். தோன்றினவன் அங்கேயே இருந்தானா?
தேவகி பிறந்த, அதாவது தேவகி எங்கே இருந்தாலோ அதே இடத்திலேயே இருந்தானா என்றால் இருக்கவில்லை. உடனே அங்கிருந்து புறப்பட்டு விட்டான். நந்தகோபருடைய திருமாளிகையிலே கொண்டு போய் வசுதேவர் விட்டு விட்டார் என்றெல்லாம் மேலே சரித்திரம் பார்க்கிறோம். எதற்காக இதையெல்லாம் செய்தான் என்றால், எதற்காக அப்படி அந்த இடத்தை விட்டு விட்டு வந்து விட்டான்? கம்சனாலே ஆபத்து ஏற்படாமல் இருப்பதற்கு என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அதல்ல. எதற்காக இங்கே திருவாய்ப்பாடிக்கு வந்தான் என்றால் மேலே பெரியாழ்வார் தெரிவிக்கிறார், துப்பமும் பாலும் தயிரும் விழுங்கிய அப்பன் என்று. துப்பம் என்னால் நெய், பால், தயிர். இந்த திருவாய்ப்பாடியிலே இருக்கிற நெய், பால், தயிர் முதலான வஸ்துக்கள் அத்தனையும் தான் விழுங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே வந்தான். இந்த வஸ்துக்களிலே எல்லாம் அவனுக்கு ரொம்ப ஆசையாம். இந்த வஸ்துக்கள் எங்கே கிடைக்கும் என்றால் அது மதுரா நகரத்திலே அதிகமாக கிடைக்காது. அது கிடைக்கக்கூடிய இடம் எது என்றான், ஆயர்கள் எல்லாம் பெரும்பாலும் வசிக்கக்கூடிய இடமான அந்த ஆய்ப்பாடியிலே என்றோ. ஆகையினாலே கண்ணபிரான் என்ன பண்ணினான், தேவகிக்கு பிள்ளையாக பிறந்தான், ஒருத்தி மகனாய் பிறந்தான். உடனே ஒருத்தி மகனாய் வளர்ந்தான். அப்படி மற்றொருத்தியினுடைய மகனாய் வளர்ந்ததற்கு என்ன காரணம் என்று கேட்டால், இந்த துப்பமும் பாலும் தயிரும் விழுங்கிய அப்பன் அப்படின்னு அவனை பற்றி அந்த துப்பம் என்னால் நெய் என்பதற்கு அழகான தமிழ் சொல் துப்பம் என்று காட்டுகிறார்கள். அப்படி அந்த கண்ணபிரான் இங்கே வந்து சேர்ந்தான். அப்படிப்பட்ட அப்பன் உபகாரகன். உபகாரகன் என்றால் அப்பன் என்கிற சொல்லுக்கு உபகாரகன் என்று பொருள். என்ன உபகாரம் என்னால், இப்படிப்பட்ட சேஷ்டிதங்கள் செயல்களையெல்லாம் செய்து கொள்ளை கொள்ளையாக நாம் அனுபவிக்கும்படி உபகாரம் செய்தவன் அல்லவா. அப்படிப்பட்ட அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான், அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான் என்று இந்த பாசுரத்திலே ஆறாவது பாசுரத்திலே அனுபவித்தார் பெரியாழ்வார். அடுத்ததாக ஏழாவது பாசுரம், அதிலே என்ன தெரிவிக்கிறார் என்னால், இவ்வளவு அழகான பிள்ளை, இவ்வளவு குறும்புகளை செய்யக்கூடிய பிள்ளை இந்த தேவகிக்கு பிறந்திருக்கிறதே, உண்மையிலே இந்த தேவகி இந்த பிள்ளையை பெற்றாளா? அது கூட தேவகியை கூட சொல்லலை இந்த இடத்துல, யசோதையத்தான் சொல்லுகிறார். ஏன்னா யசோதையினிடத்திலே தானே அந்த திருவிளையாடல்களை எல்லாம் அவன் செய்தான். ஆயினாலே இவள் உண்மையாக பெற்றாளா அல்லது தத்த ஸ்வீகாரம் பண்ணி கொண்டாளா என்று கூட ஐயப்படும்படியாக, இவளுக்கா இப்படிப்பட்ட பிள்ளை என்று நினைக்கும்படியாக கண்ணன் இருந்தான் என்பதை அடுத்த ஏழாவது பாசுரத்திலே தெரிவிக்கிறார்.
பத்து கொண்டாள்களோ தானே பெத்தாள்களோ சித்தமனையாள் அசோத இளஞ்சிங்கம்.
முத்தார் கரங்குழல் கோபாலகோடரி அத்தன் வந்த போச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்போச்சி காட்டுகின்றான்.
பார்க்கிறவர்களெல்லாம் என்ன சொல்லுகிறார்களாம், இந்த கண்ணகனாகிற குழந்தை இவ்வளவு அழகாக இருக்கிறான், அழகு மட்டுமல்ல அந்த குறும்பு, அவனுடைய கண்ணிலே தெரியக்கூடிய விஷமும், இதையெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த யசோதைக்கா இப்படிப்பட்ட குழந்தை பிறந்திருக்கிறது என்று நினைக்கிறார்களாம், ஆச்சரியப்படுகிறார்களாம். அவர்களெல்லாம் என்ன சொல்கிறார்கள் வார்த்தையினால், தத்து கொண்டாள்களோ தானே பெத்தாள்களோ, தானே பெத்துட்டாளா இல்ல தத்தெடுத்து கொண்டாளா? ஏன்னா இவளே பெத்திருந்தா இவளுக்கு இவ்வளவு அழகான குழந்தை, இவ்வளவு குறும்புள்ள குழந்தை பிறந்திருக்காதே, இவள் ரொம்ப சாதாரணமானவாளாயிற்று என்று நினைக்கிறார்களாம். தானே பெத்தாள்களோ, தானே பெத்தாளா இல்ல தத்து கொண்டாளா என்று எல்லாரும் நினைக்கிறார்களாம். அப்படி நினைக்கும்படியான அந்த பிள்ளை அது யாருக்கு கிடைத்ததுன்னா சித்தமனையாள் அசோதை. இங்கே பெரியாழ்வார் சொல்லுகிற அசோதா பாவனை என்று சொன்னார் அசோதையாகிற நான் என்று பொருள் கொள்ள வேண்டும். அல்லது பெரியாழ்வார் தாமான தன்மையிலே சொல்லுவதாகவே கொண்டால் யசோதை என்ன அப்படி தனிப்பட சொல்லுவதாகவும் கொள்ளலாம். அவளை சொல்லுகிற பொழுது சித்தமனையாள் என்கிறார். சித்தமனையாள் என்னால் கண்ணபிரான் செய்கிற தீம்புகள் அனைத்திற்கும் இவளும் துணை நிற்பவள் என்று பொருள். கண்ணனுடைய கோணாமல் நடந்து கொள்ளுபவள் யசோதை என்று அவளை சொல்லுகிறாள். உண்மையாக கண்ணன் எவ்வளவு தீம்பு செய்தாலும் அவனை கண்ணனை அவள் மிரட்டுவதே இல்லையா. ஆண்டாளும் ஒரு பாசுரத்திலே தெரிவிக்கிறாள், அஞ்ச உரப்பாள் யசோதை, ஆனா ஆட விட்டுட்டு இருக்கும் கண்ணன் அஞ்சும்படியாக அவனை மிரட்டுவதே இல்லை என்று சொல்லுகிறாள். ஏனென்றால் தன் குழந்தை என்று வருகிற பொழுது அது செய்கிற செயல்களெல்லாம் எப்படிப்பட்ட செயலாயிருந்தாலும் தாய்க்கு ஆனந்தமாகத்தானே இருக்கும். அதனால் சித்தமனையாள் அசோதை இளம் சிங்கம். இளம் சிங்கம் என்னால் அவளுக்கு கட்டுக்கு அடங்காத பிள்ளை என்கிற ஒரு பொருள் கிடைக்கிறது. யசோதையினிடத்திலே இளம் சிங்கமாக இருக்கிறான். இளம் சிங்கம் என்னால் அது எப்படி தன்னுடைய திரளையெல்லாம் காட்டுமோ அதுபோல இங்கே யசோதைக்கும் கூட கண்ணபிரான் தன்னுடைய திரளையெல்லாம் காட்டுகிறானாம். அதற்கு மேலே சொல்லுகிறார், கொத்தாறு கருங்குழல், அதாவது நல்ல கொத்து கொத்தாக நன்னா இருக்கக்கூடிய கருமையான குழலை உடையவன் கண்ணபிரான் என்று அவனுடைய குழலை வர்ணிக்கிறார். அதுக்கு மேல கோபால கோளரி, கோபாலர்கள் ஆயர்கள் திருவாய்ப்பாடியில இருக்கிறவர்கள், அவர்களுக்கு நடுவிலே இவன் ஒரு கோளரி என்றால் சிம்மம் போல இருக்கிறவன் என்று சொன்னார். ஆ முன்னாலே யசோதை இளம் சிங்கம்னார், இப்ப கோபால கோளரி என்று இடையர்களுக்குள்ளே சிங்கம் என்று சொல்லுகிறார். என்ன பொருள் என்பதை மணவாள மாமுனிகள் ரசமாக காட்டுகிற பொழுது, தாய்க்கு அடங்காதவன் ஊருக்கும் அடங்கானிரேன்ற. தாய்க்கே அடங்காத சிங்கமாயிருந்தா அந்த இடையர்களுக்கும் அவன் சிங்கமாகத்தானே இருப்பான். அதைத்தான் சொல்லுகிறார் கோபால கோளரி. அப்படிப்பட்ட அத்தன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான், அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான் என்று அப்படிப்பட்ட பிள்ளை இப்பொழுது இங்கே அப்பூச்சி காட்டுகின்றான் என்று அனுபவிக்கின்றார் பெரியாழ்வார். இன்னும் அவருடைய அனுபவம் தொடர்கிறது. அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.
நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாய என்று பாடு மனமுடை பத்தருள்.